ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் 21ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு மாதங்களானது இருந்தாலுமே கூட தமிழ் மாதங்களில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னா ஆடி மாதம் தான். இந்த மாதம் ஆன்மீக மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இறை வழிபாட்டில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் தான் காணப்படுது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதில் ஆடி பௌர்ணமி இன்னுமே விசேஷமானது. தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி பூரம், இது போல் நிறைய நாட்களில் விசேஷமாக தாங்க இருக்கும். அந்த வகையில் ஆடி மாத பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அதற்கு பிறகு கடகம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களையும் பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் தமிழ் மாதங்களில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு மட்டுமல்லாமல் அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் ஆடி பௌர்ணமி. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமியில மட்டும் எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே கூட அதற்கான நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆதிக்கம் நிறைந்த ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை போன்ற புண்ணிய திருத்தலங்களில் மலையை வலம் வந்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான நல்ல பலன்களையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்திருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து போகும். தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து மனக்குறைகள் எல்லாம் நீக்கி நிறைவான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது தான் இந்த ஆடி மாத பௌர்ணமி. மேலும் ஆடி மாத பௌர்ணமிக்கு வேற என்னெல்லாம் சிறப்புகளானது இருக்கு அப்படிங்கிறத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில விரதமிருந்து வழிபாடுகள் செய்வதால நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்துல விரதமிருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபாடு செய்வதால எல்லா ஒரு விதமான நல்ல பலன்களும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் ஏற்படக்கூடிய கிரிவலம் தாங்க எல்லாருடைய நினைவுக்கும் வரும். ஸோ இந்த நாளில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்வது தான் சிவனடியார்களுடைய நினைவிற்கு வரக்கூடிய முதல் விஷயம். பௌர்ணமியில சத்யநாராயண பூஜை செய்து வழிபாடு செய்வதாலையும் அனைத்து விதமான பாவங்களையும் நமக்கு போக்கி அல்ல அல்ல குறையாத செல்வங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கும். சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை உள்ளிட்ட ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிகள் அனைத்துமே மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாக பௌர்ணமினாவே சிவன், அம்பிகை, பெருமாள், முருகன் ஆகியோருக்குத்தான் சிறப்புடைய நாளாக சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த ஆடி மாத பௌர்ணமி மட்டும் ரொம்பவே தனித்துவமானது. ஏன்னா இந்த நாளில் விநாயகர் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதாகவே வந்து பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் உத்திராட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் சிவன் கோவில்களில் சோடாச வடிவத்தில் யாக குண்டமெல்லாம் அமைத்து சிறப்பு யாகங்கள் எல்லாம் நடத்துவாங்க. அதாவது விநாயகர் பெருமானுடைய 16 வடிவங்களில் ஒன்று தான் சோஷ வடிவம். இதில் ஆடி மாதத்தில் பௌர்ணமியில் சிவனோடு விநாயகரையும் சேர்த்து வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ வாங்க, இந்த பௌர்ணமி திதியானது எப்போ வருது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்வாங்க. இந்த திதி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் முழுமையான பௌர்ணமி திதியாக சொல்லப்படுது. ஆனால் பௌர்ணமி திதி ஆரம்பமாகக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாலையில் 6:09 ஆரம்பமாகுது. இப்போ கிரிவலம் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா திதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையே ஆரம்பமாகுது, ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமின்னு சொல்கிறீங்க, எப்போ வந்து கிரிவலம் செல்லலாம் அப்படின்னு. ஸோ எப்போதுமே சூரிய உதயத்தின் பொழுது என்ன திதியானது காணப்படுதோ அதுதான் அந்த நாளினுடைய திதியாக எடுத்துக்குவோம். ஆனால் கிரிவலம் செல்லக்கூடியவங்க இந்த நாட்களை எல்லாம் பார்க்க தேவையில்லை. நமக்கு திதி எப்போ ஆரம்பமாகுதோ அப்போலேருந்தே நம்ம கிரிவலம் வந்து போகலாம். ஸோ சனிக்கிழமையில் ஈவினிங்லேருந்தே நீங்கள் கிரிவலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிபாடு சிறப்பு பூஜைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் கருப்பு நிற பட்டாடை சமர்ப்பித்து கரு ஊமத்த பூவினால் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலை கட்டி போட்டோ வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். மேலும் மூங்கிலரிசி பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் விலகி போயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் நாரத்த பழ சாதமும் நைவேத்தியமாக சிவனுக்கு படைப்பது உண்டு. இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியில கடகம் ராசி நேயர்களும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்க. கடகம் ராசி அன்பர்கள் ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உணர்ச்சி கடகம் அப்படின்னு கடகராசிக்காரங்களை வந்து சொல்வதுண்டு. இதற்கு ஏற்றாற் போலதாங்க அனைவருடைய உணர்ச்சிகளையும் மதிக்கக்கூடிய சிந்தனையில இவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் தான் கடகம் ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த மாதத்துல ஏராளமான நன்மைகளானது நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. அதாவது இது வரைக்கும் உங்களுடைய தேவைகள் ஏதாவது பூர்த்தியாகாமல் இருக்குது அப்படின்னா அந்த தேவைகள் எல்லாமே இந்த டைமில் வந்து பூர்த்தியாகிடும். ஸோ இதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெகு நாட்களாகவே தடைப்பட்டு வந்த திருமணத்திற்கு, புதுசாக வீடு கட்டுவதற்கு வேலைகளை எல்லாமே வந்து இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ எந்த ஒரு தடையும் வந்து ஏற்படாது.
அப்படியே உங்களுக்கு தடைகள் வந்தாலுமே கூட அதை எல்லாமே முறியடிக்க எல்லா வகைகளிலும் உங்களுக்கு ஆதரவானது கிடைக்குங்க. குடும்பத்தில் தாய்வழி உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து மோதல்களானது ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். ஸோ அமைதியாக நீங்கள் விட்டு கொடுத்து போவதனால மட்டும்தான் மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து பெற முடியும். அதே போல் கடகம் ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் நல்ல வெளியில் போகிறதுக்கு பெரியோர் ஒருவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ நீண்ட நாட்களாக இருந்து வந்த எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் அலைச்சலாலும் வேலைப்பளுவும் ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். இருந்தாலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஒரு சில அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீங்க. மேலும் நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமானது ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கைக்கு உகந்த ஆளாக ஒருவரை நீங்கள் தேர்வு செய்து அவங்களோட மனம் விட்டு பேச ஆசைப்படுவீங்க. தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவங்க, தொழில் புரியக்கூடியவர்களுக்கெல்லாம் இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே மாறப்போகுது. படிப்படியாக உங்களுக்கு லாபமானது அதிகரித்து கொண்டே இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வேலைகளுக்கு அரசாங்க அனுகூலமானது கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன தொழில் நடத்தக்கூடியவங்களுக்கு அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் கூட இந்த டைமில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வில்லாமல் உழைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் கிடைக்க வேண்டிய ஆறுதல்கள் உங்களுக்கு கிடைக்காத போது மனம் வேதனை அடையுங்க. குடும்ப பிரச்சனைகளை கட்டுக்குள்ளே வைத்திருக்க நீங்கள் எப்போதுமே வந்து முயற்சியோடு தான் இருப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. வழக்கு விவகாரங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலையானது கிடைச்சிடும். உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளை இருந்து இப்போ வந்து விடுபடுவீங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் உதவிகளும் உடனடியாக வந்து கிடைக்கும். ஸோ இதனால் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனைகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மூத்த அறிஞர்களோட வாக்குவாதங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ அரசியல்வாதிகள் நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக்க வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரம் தேவையில்லாத இடங்களில் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. மேலும் ஒரு சில பிரச்சனைகளை வந்து இந்த மாதம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும். சிறப்பான கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கடகராசி மாணவர்கள் எல்லாம் அடைய போகிறீங்க. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே இப்போ அடியோடு வந்து மாறப்போகுதுங்க. உங்களுக்கு மருத்துவ செலவுகளானது இதுவரைக்கும் அதிகரித்து இருந்திருக்கலாம். ஆனால் இனி ஆடி மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுவும் ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு ஆசிரியர்கள் இடத்துல நல்ல ஒரு பெயரை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதங்கள் தாங்க காத்துட்ருக்கு. கடகம் ராசி அன்பர்களே, நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு கிரக மாற்றங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு பலன்களை தாங்க பெற போகிறீங்க.
மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் விரதம் இருந்து அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் ஆடி மாத பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நிறைய தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் கடகம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.